Hi friends, welcome to Ashok Iyer channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய வாழைக்கட்டை, பூவம்பழம் கட்டெல்லாம் நிறைய வச்சுருக்கோம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த சைடெலாம் வந்து பூவம்பழம் நிறையா வச்சுருக்கோம், வாழைப்பழம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்துலேருந்து இன்றைக்கி வந்து புதுசாக ரெண்டு வாழைக்கட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். இது என்ன கேட்டிங்கன்னா செவ்வாழை ரெண்டு கட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம் புதுசாக செவ்வாழை. இங்கே நெட்டு வச்சு பார்ப்போம் எப்படி வளருதுன்னு பார்ப்போம். அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், என்ன பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை கொஞ்சம் கமெண்ட். யார் யார் வீட்டில் செவ்வாழை வச்சுருந்தேன்னா கொஞ்சம் அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள். Thank you. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த செவ்வாழை கட்டையை நட்டாச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஒரு ஒன் வீக் கழித்து இதில் ஏதாவது துளிர் வருதான் பார்ப்போம். நம்ம கிணத்துக்கு பக்கத்தில் உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து எல்லாமே வந்து பூவ மரம். இதெல்லாம் வந்து பூவ மரம். இந்த பூவம்பழம் சொல்கிறாங்கள அந்த மரம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் உள்ளது இந்த வாழை மரம். இது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலக்கி, ஏலக்கின்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்கிறாங்க. ஏலக்கி மரம்னு சொல்கிறாங்க. இதனுடைய பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப பொடி பொடியாக இருக்கும் ஏலக்கி. இதெல்லாம் வந்து காய வைக்கட்டும். காய வச்ச பிறகு தார் போடட்டும். போட்டோன்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோ காட்டுறேன். இதனுடைய லீஃப்லாம், பனானா லீஃப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. மூணு வெரைட்டி ஆஃப் இதுதான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ ஏற்கனவே ஏலக்கி இருக்குது. இந்த ஆண்டை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இது பூவம்பரம், அங்கே நம்ம நட்டுருக்கிறது வந்து இது செவ்வாழை.